இல்லை, இதை பார்த்து போ, ரொம்ப நாளாக வீடு பிடி கிடக்கு. சரியா?
ம். அப்படின்னு
செருப்பு எடுத்தோன்னு வச்சுக்க, அப்போ நீ பண்ணுங்க அது மாதிரி
நான் கேர்ள்ஸ்லாம் அதிகமாக
வச்சுங்க. எல்லாத்தையும் நேற்று வந்து எல்லாத்தையும் ஓரளவுக்கு எடுத்து வச்சோம். இன்றைக்கி ஃபுல்லாகவே எல்லாத்தையும் குள்ளே கழுவி ஃபுல்லாக எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டா என்னதான் நம்ம வீடு கொஞ்சம் இதாக இருந்தாலுமே நம்ம வீட்டு போகும்போது வீட்டை விட்டு போகும்போது கொஞ்சம் ஒரு தடுமாற்றமாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய வச்சுட்டோமா, எதையும் விட்டுட்டு போகிற மாதிரி இருக்குது. அடுத்து செடி தான்.
நிறைய என்ன வச்சேன்னு தெரியும்.
நான் போயிட்டு நான் செத்து போயிடும். மூணு வருஷத்துக்கு மேலே வளர்த்துட்டுனா என்னோட கவலைலாம் அதுதான் வேற. நான் போயிட்டு வருவேன். நான் வாரத்தில் ஒரு டைம் ஆகுது, இல்லை பத்து நாளைக்கு ஒரு டைமாவது கண்டிப்பாக வந்துட்டு தான் போவேன். பாட்டியை போய் பார்த்துட்டு அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, நாங்கள் அவங்க என்ன எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு அவங்கள்ட்ட சொல்லிட்டு நேராக போயிட்டு பெட்ரோல் வாங்கிட்டு, ஏன்னா லக்கேஜ்லாம் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. இங்கே காட்டுறேன். நேற்று எடுத்து வச்ச பத்தாதுன்னு இப்போ வேற ஒரு லோடு எடுத்து வச்சுருக்காங்க. கொஞ்சம் இதெல்லாம் இதெல்லாம் எப்படி தூக்கிட்டு போய் சேர்றதுன்னு தெரியல.
அதுதான் பிரச்சனை.
அது பத்தாததுக்கு இங்கே பாருங்கள், இது ஒரு கட்டப்பை ஃபுல்லாக செடி இருக்குது. இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது தான் பெரிய விஷயம்.
வண்டியில காத்து இல்லைங்க, அதனால காத்து பிடிச்சிட்டு இருக்காங்க.
ஆ சிவா போகலாம் போகலான் இருக்கான். எனக்கு அதுக்குள்ளே மைண்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. வா அலைஞ்சிட்டே இருக்கமா, இன்னும் கிளம்ப மணி பதினொன்று ஆக போகுது, இன்னும் இங்கே தான் உட்காந்துருக்கோம். வெய்ய நேரத்தில் என்னத்த போகிறது அப்படின்னாலும் இவன் கேட்க மாட்றான்.
போற வண்டியில போக போக செம்மையா காத்து அடிக்கும், இயற்கையை ரசிச்சுட்டே போகலாம்.
ம் தெரியலங்க, நெஞ்சில் ஒரு மாதிரி வலிக்கிற மாதிரி இருக்குது. அதான் நிறுத்தி தண்ணி குடிச்சிட்டு போகிறோம். வேறு என்னென்ன லோடை தூக்கிட்டு போகிறது பெரிய அவஸ்தையாக இருக்குது. தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் போகணும். இன்னும் இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் போகணுங்க.
செடி எடுத்து வச்சாச்சுங்க. செடி வ- வந்த வேகம் செடியை தனியாக பாட் பாட்டாக கழட்டி வைக்கிறது தான் வேலை. சொல்லுவோம்மா.
ம்
அடுத்து பால் வாங்கணுங்க, வரும்போதே வாங்கணும்னாரு.
அதை விட முக்கியமாக வீடு என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ஆமாம், இப்போவே பாருங்க, அதே பாருங்க, இதே பாருங்க.
கொடூரமாக இருக்குங்க கேமரா கிளாரிட்டிங்க, நல்லாவே இல்லை. இதில் பார்த்து போ, ரொம்ப நாளாக வீடு பிடி கிடக்கு. சரியா?
ம்.
வருங்க.
ஸ்டாப். போய் பாரு.
எல்லாத்தையும் அணில் பூந்து விளாண்டுருக்கு தள்ளி விட்டு. வந்து பால் வாங்கிட்டு போகிறோங்க. வெயில் ஒன்றும் சொல்ல முடியல, கேமராவே ஏதாவது.
ஆமாம், பால் பிஸ்கெட்டுங்க.
ஆமாம், ஏன்னா பாட்டி வாங்கினாங்களான்னு தெரியல. அவங்களுக்கு வந்து வெத்தலை வாங்கிட்டு அப்படியே போகிறோம் இப்போ.
வண்டியில் வந்தது எனக்கு ரொம்ப முடியலங்க, ஒரு மாதிரி இருக்குப்பா.
சரி, வெயில் விட்டு எட்ட போகலாம். முடி வாங்க ஆயி அப்படிங்கிறாங்க. ஒன்றும் முடியல போல இதுக்கு. ஆமாம், உடம்பு ரொம்ப முடியாட்டுங்க. எல்லாருக்கும் காய்ச்சல், அந்த பாட்டியும் காய்ச்சல், இவங்களும் காய்ச்சல். உங்களுக்கு இப்போ ஒரு ப பத்து நாளாக உடம்பு சரியில்லையாட்டுங்க. இவங்க எனக்கு ஃபோனே அடிக்கலை. இப்போ வந்ததுனால தெரியுது இவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போனது. மாத்திரை பாருங்கள், ப்ரெஷர் மாத்திரை இவ்வளோ மாத்திரை சாப்பிட்டு உட்காந்துருக்காங்க. ஏன் என்ன நம்ம ஏரியாவில் வாங்குற பாலில் கூட அவ்வளோக்கு நுர வரல. இங்கே வாங்குற பாலில் பார்த்தீங்கன்னா அப்படியே நுர கொச கொச கொசன்னு. ஆனால் டீ குடிக்கணும் பிடிக்கல. என்னது இந்த அவ்வளோ சேஃப்டி பண்ணி வச்சுருக்காங்க, நாங்கள் வருவோன்னு.
எதுக்கு வாங்கிட்டு வந்த இந்த விநாயகர் சதுர்த்திக்கா? ஆ
இந்த இதை எப்பயுமே இந்த மாதிரி எதாவது சேஃப்டி பண்ணி தாங்க வச்சுருப்பாங்க.
ஓ
அவங்களுக்கும் இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினாலு உடம்பு சரியில்லையாட்டுக்கு, யாரும் இங்கே பார்க்க ஆள் இல்லை, பசங்களும் யாரும் போய் சொன்னாலும் ஃபோன் அடிக்கலையா, அதான் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் இல்லைன்னா அப்புறம் யார் என்ன பார்க்குறது அப்படின்னு. நானும் ஃபோன் அடிச்சு அடிச்சு பார்க்குறேன், எடுக்க மாட்றாங்க. இல்லை செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுது.
ம்
தகவல் தெரிஞ்சிருந்தா நான் எப்படியாவது ஓடி வந்து எங்கள் ஜிஹெச்சுக்காவது கூப்பிட்டு போயிருப்பேன்.
எப்பவுமே உங்க ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு தான் வரும்.
ஆமாம், இனிமேல் கொஞ்ச நாள் இங்கே தானே இருக்க போகிறோம், அப்போ பார்த்துக்கலாம்.
ம்.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப பராமரிக்காமல் ரொம்ப வீணாக போயிடுச்சு. ஒட்டடை பிடிச்சி ஒரு மாதிரி கிடக்கு. ஆள் இல்லைனாலே அது அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குங்க.
ஆமா,
இவங்களும் ரொம்ப மோசமாக இருக்காங்க, எதையுமே கண்டுக்கிற வேலை இல்லை.
இப்ப என்னமோ காய்ச்சல் வருதாட்டுக்குங்க. எனக்குமே தொண்டை இரும்புனா தொண்டை வலிக்குதுன்னுலாம் சொன்னா, இந்த மாதிரி தானே இரும்பிட்டு கிடந்தேன்.
ஆமாம், இவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அங்கே அந்த பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, இவனுக்கு ஒரு ஒரு வாரம் முன்ன உடம்பு சரியில்லாமல் கடந்து சரியாக போனான்.
ஆஹ் அந்த மாதிரி இவங்களுக்கும் உடம்பு சரியில்லை.
எனக்கு ஜுரம் வந்தது, நான் ரெண்டு நாளே சரி பண்ணிட்டேன், மாத்திரை போட்டு கஷாயம்.
ஆமா, அந்த பாட்டிக்கிட்ட போய் சொல்லிட்டு வரலான்னு போனா அந்த பாட்டி கொடூரத்தின் கொடூரமா இருக்கிறாங்க.
பாவம் ரொம்ப முடியாது. அதனால் வீடியோலாம் நாங்கள் எடுக்கல.
ரொம்ப ம் முடியாம சுடுதண்ணி வச்சு குளிச்சுட்டு வரலான்னு பார்த்தா ஊருக்கு கிளம்பிட்டீங்களா போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. இங்க வந்து பார்த்தா இவங்களும் படுத்துருக்குறாங்க உடம்பு சரியில்லைன்னு.
சொல்கிறாங்க, சூழ்நிலையாக சரியில்லாத போய் சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே உடம்பு சரியில்லாமல் போயிட்டுருக்குது.
அதனால என்ன பண்றதுன்னு தெரியல. ம், ஆமா, இன்னும் ஒன்றும் வீடு அங்கே க்ளீன் பண்ணவே இல்லைங்க.
நேராக இங்கே வந்துட்டோம், மணி ஆயிடுச்சா,
ஏன்னா பசி தாங்க முடியல, வந்து டீ போட்டு குடிச்சிட்டு மெதுவாக போய் அங்கே இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு.
ஆ இப்போ செஞ்சுக்கலாம் அப்படின்னு. அங்கே ரொம்ப மோசமாக கிடக்கு, இதை விட இன்னும் கேவலமாக கிடக்கு வீடும்.
அதை நினச்சி பார்த்தாலே கடுப்பாக இருக்குதுங்க, தலையே வலிக்குது.
அவங்க அம்மா அதனால தான் வரலையா, நம்ம போய் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு.
நான் க்ளீன் பண்ணுறது எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காதுங்க. ஆ, நான் என்னதான் சுத்தம் பண்ணி வச்சிருந்தாலும் அவங்க ஒரு டைம் க்ளீன் பண்ணாதான் எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கும். அதனால போய் தாங்க க்ளீன் பண்ண.
அதாவதுங்க குள்ளாய்க்கு எனக்கு ஒரு சின்ன ஒரு பஞ்சாயத்து. உண்மையான காதல்னா ரொம்ப தாங்கிக்க முடியல, கூடயே வந்து செத்துற வேண்டியதானே கேட்டேன். அதுக்கு தான் குள்ளாய் வந்து ஒரு பஞ்சாயத்து ஆரம்பிச்சிட்டேன்ட்டு நான் தெரியாதனமாக வாயோட போய் அது நானே வாங்கி கட்டிக்கிறேன் ஒவ்வொரு வீடியோவிலையும். என்ன அடி சொல்கிறது சொல்கிறேன்.
நான் என்ன சொன்னேன்னா, நாளைக்கே ஏதாவது ஒன்று ஆச்சுன்னாலும் நீ வந்து அப்படியே என் கூடயே செத்துருவியா செத்துருவியா அப்படின்னு கேட்டேன். செத்துருவனே அப்படின்னு நான் என்ன சொன்னேன், இப்படி இப்படி குடிப்பேன், அங்கே அங்கேயும் ஒயின் ஷாப்பில் தெரு தெருவாக கிடப்பேன், அப்புறம் எந்திரிச்சு கொஞ்ச நாள் திருந்துவேன், திருந்திட்டு பிள்ளைங்களை கொண்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்துட்டு நீ உன் வாழ்க்கையை புதுசாக கல்யாணம் பண்ணிட்டு ஜாலியாக ஆரம்பிப்ப அப்படின்னு.
ஆ செருப்பு எடுத்தோன்னு வச்சுக்க, அப்போ நீ பண்ணுங்க அது மாதிரி.
நான் கேர்ள்ஸ்லாம் அதிகமாக அப்படின்னு
செருப்பு எடுத்தோன்னு வச்சுக்க, அப்போ நீ பண்ணுங்க அது மாதிரி.
நான் கேர்ள்ஸ்லாம் அதிகமாக பண்ண மாட்டாங்க அப்படிலாம். ஆனால் காலம் மாறி போச்சு இப்போல்லாம். ஆனால் நான் அந்த தப்பு பண்ண மாட்டேன்.
அப்போ நான் அப்போ போயிடுவேன், நீ எதுவும் பண்ண மாட்டேங்கிற.
ஏய், அப்படி சொல்ல வரல, நீ கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்கிறேன், அவ்வளோதான்.
பார்த்தீங்களா, இப்படி தான் நாங்கள் வெட்டியாக தான் பேசுவோம். அதெல்லாம் வீடியோவில் போட மாட்டோம். சம்மந்தமே இல்லாத ஏதோ ஒரு விஷயத்தை பேசி வாக்குவாதமாகி சண்டை போட்டு திரும்ப ஒரு ஒன் ஹவர் ரெண்டு மணி நேரம் கழிச்சு திரும்ப நார்மலாகி வருவோம். இதுதான் எங்கள் பொழப்பே.
ஐயோ கடையில் க- ஏன் நான் அதிக பேர் நோட் பண்ணியிருக்கேங்க. ஒய்ஃப் இல்லைன்னா அதிக பேர் குடிச்சிட்டு அங்கேயும் இங்கேயும் கிடக்குறாங்க. அப்புறம் அவங்க வீட்டு ஃபேமிலி சைடு என்ன சண்டை பண்ணுறாங்கன்னா, எல்லாரும் சேர்ந்து அவங்கள திருத்தி இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க.
நீங்களும் பண்ணிக்கிங்க, யார் வேணாங்கிறா?
வேணாம், கேர்ள்ஸ் சைட்லாம் அப்படி பண்ண மாட்டாங்க.
ஆ பண்ணிக்கணும், அது ஒன்றும் தப்பு இல்லை. நமக்கு யாருமே இல்லை, அனாதை நிற்கிற பட்சத்தில் பண்ணிக்கலாம். அவங்க நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆகிட்டு இப்போ நிறைய பேர் பண்ணுறாங்க, முப்பத்தஞ்சு நாற்பது வயசில் கூட பண்ணுறாங்க. அது தப்பு இல்லை. நமக்கு ஒரு துணை ஸ்டாண்டாக தேடிக்கிட்டோம். இல்லைன்னா அந்த உலக சமூகம் எப்படின்னா, பொண்டாட்டி இல்லைன்னா ஆம்பளை எந்த விதத்துலையும் பேசுறது இல்லை. ஆனால் புருஷன் இல்லாமல் போயிட்டானா அவங்கள வந்து பல பட்டங்கள் சுமத்துறது, இல்லாத மாதிரிலாம் இது பண்ணுறது. உங்களுக்கு தெரியாத அந்த சமூகத்தை பற்றி. இது சாதாரண ஒரு வாக்குவாதம் தான். அது ஏன் நம்ம வீடியோவில் போடணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு சரி போ போடுவோம் போடும் அப்படின்ட்டு போட்டேன்.
அப்பா வரோம் இரு சிவா.
அவ்வளோதாங்க. வாங்க, நாங்கள் எதாவது வெட்டியாக பேசிகிட்டு இருப்போம். இருந்தாலும் இது கொஞ்சம் ஒரு நல்ல டாபிக் தான். இதுக்கு மேலே வீடியோ எடுக்கிற ஐடியாவில் யாரும் இல்லை. குள்ளாயன் டயர்டாக இருக்குன்ட்டு அவங்க ஒரு மூலையில் போய் வந்துடுறாங்க. சிவா என்னமோ பண்ணிகிட்டு இருக்கான், நான் மட்டும் தாங்க உட்காந்துருக்கேன். இந்த வீடியோ அவ்வளோதான். இன்னொரு பிளாகில் மீட் பண்ணலாம். பாய்ங்க.